அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களே, வணக்கம். சில நட்சத்திரங்களுக்கு வந்து நாம் வந்து நிறையா முக்கியத்துவம் கொடுக்கணும். முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா அது தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்படி சில நட்சத்திரங்களில் வந்து செய்கின்ற காரியங்கள் நூறு பர்சன்ட் வெற்றியாக முடியும். அப்போ இதை நம்ம எப்பயுமே குறித்து வச்சுக்கிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் வந்து அந்த நட்சத்திரங்களை நீங்கள் பயன்படுத்தும் போது பலவிதமான வெற்றிகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா, இந்த அசுவதி நட்சத்திரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல நட்சத்திரம் இருக்கிறதே தலைமை நட்சத்திரம், அதில் தான் சூரியன் வந்து உச்சமாகுது. அப்போ நாம் ஒரு அரசு காரியமாக அரசு காரியமாக அசுவதி நட்சத்திரம் வருகின்றன்று சூரிய பகவானை வணங்கிவிட்டு தன்னை விட உயர்ந்தவர்களை, உயர் அதிகாரிகளை நாம் சந்தித்தால் காரியம் மிகச் சுலபமாக முடியும். இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. அசுவதி நட்சத்திரம் ஓடுகின்றன்று சூரிய பகவானை வணங்கிவிட்டு தன்னை விட உயர்ந்தவர்களை, உயர் அதிகாரிகளை சந்தித்தால் காரியம் மிக சுலபமாக கைகூடிரும். இது நூறு பெர்சன்ட் உண்மை. பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி உண்டு. அதுக்கடுத்து மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு ஒரு சிறப்பு உண்டு. மிருகசீரிட நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது சிவபெருமானை வணங்கிவிட்டு வாகனங்கள் வாங்கினால், வாகனம் வாங்கினீங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து என்ன சார் சிவனை வணங்கிவிட்டு அந்த வாகனத்தை வந்து வாங்கினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக விருத்தியாகும், நன்மை உண்டாகும். அதற்கடுத்து என்ன சொன்னோன்னா கால்நடைகள் கால்நடைகள் வாங்குவதற்கும் இந்த நட்சத்திரம் வந்து சிறந்த நட்சத்திரம். அதனால் நீங்கள் எப்பயுமே மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு வாகனத்தையும் கால்நடையும் வாங்குவதற்கு அன்றைக்கு சிவனை நீங்கள் வணங்கிவிட்டு வாகனங்களையும் கால்நடைகளையும் நீங்கள் வாங்கினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு சிறப்பான அற்புதமான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் பயன்படுத்தணும். அதை அதுக்கடுத்து அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அம்பாளை வணங்கிவிட்டு அம்பாளை வணங்கிவிட்டு பெண் பார்க்க சென்றால் திருமணம் உடனே நிச்சயம். அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு வந்து பெண் பார்க்க சென்றால் வந்து என்ன சொல்லணும், கண்டிப்பாக அந்த பெண்ணை நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ். பெண் பார்க்க போகலாம், மாப்பிள்ளை பார்க்க போகலாம், எல்லாத்துக்குமே அது ஓகே ஆகும்.
அப்போ இதில் நமக்கு ஆகும் ஆகாது அப்படிங்கிற தாராபலன்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ அஸ்த நட்சத்திரத்தன்று அம்பாளை வணங்கிவிட்டு பெண் பார்க்க சென்றால் திருமணம் உடனே நிச்சயமாகும். தங்கம் வாங்குவதற்கும் இது உகந்த நட்சத்திரமாகும். கிருஷ்ணர் வந்து என்ன சொன்னா, அஸ்த நட்சத்திரத்தில் அம்பாளை வணங்கிவிட்டு சத்யபாமாவை பெண் பார்க்க சென்றாராம். இதனாலேயே சத்யபாமாவை தடங்களின்றி மண மணந்ததாக ஒரு சாஸ்திர சரித்திரம் வரலாறு சொல்கிறது. ஏன்னா அந்த முன்ன முன்னோர்கள் சொல்லி வைத்த காரியங்கள் கண்டிப்பாக நமக்கு ஒரு கரெக்டாக தான் இருக்கும். பொய்யெல்லாம் அவங்க சொல்லி வச்சு என்ன ஆக போகுது. அதனால் அஸ்த நட்சத்திரத்தை இந்த பெண் பார்க்கிற படலம், தங்கம் வாங்கிறதுக்கு, திருமண பந்தத்திற்கு யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அனுச நட்சத்திரத்தை அன்னைக்கு அனுச நட்சத்திரத்தை அன்னைக்கு சிவனுக்கு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு இரும்பு எந்திரங்கள், தளவாட சாமான்கள், அச்சு யந்திரங்கள் முதலியவை வாங்கினால் அவர் அவைகள் பலவிதமாக பெருகி தொழிலை நன்கு வளர்ச்சி உரைச்சும். பலவிதமாக பெருகி தொழிலை நன்கு வந்து வளர்ச்சி உரை செஞ்சிடும். இப்போ அனுச நட்சத்திரத்துக்கு அவ்வளோ பவர் உண்டு. அதற்கடுத்து திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு பெருமாளை வணங்கிவிட்டு வெளிநாட்டு பயணம் செய்தால், வெளிநாட்டு பயணம் செய்து இந்த வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்து என்ன சொன்னோன்னா ஒரு நா பத்து நாள் இருபது நாள் ஒரு குட்ஸ் எல்லாம் சிங்கப்பூரெல்லாம் கொண்டு போய் விற்றுட்டு வருவாங்க. இவர்களெல்லாம் என்ன சார் திருவோண நட்சத்திரத்தை எப்பயுமே கரெக்ட் பண்ணுங்க. அப்போ திருவோண நட்சத்திரத்தில் வந்து பெருமாளை வணங்கிவிட்டு வெளிநாட்டு பயணம் செய்தால் வெற்றியுடன் திரும்பலாம், கண்டிப்பாக திரும்பலாம். நிலம் வாங்குவதற்கு இந்த விதியும் பொருந்தும். இப்போ திருவோண நட்சத்திரத்தில் வந்து பெருமாளை வணங்கிட்டு ஒரு நிலத்தை பார்க்க போனீங்கன்னா அந்த நிலம் வந்து நமக்கு சாதகமாக முடியும். அதற்கடுத்து அவிட்ட நட்சத்திரம் ஓடிக்கொண்டு இருக்கும்போது முருகப்பெருமானை வணங்கிவிட்டு வெளியில் சென்றால், அவிட்ட நட்சத்திர நட்சத்திரத்தில் வந்து முருகப்பெருமானை வணங்கிவிட்டு வந்து என்ன சொன்னான்னா வெளியில் சென்றால் விபத்துக்கள் நேராது. விபத்துக்கிட்ட விபத்துக்கள் ஏற்பட்டாலும் கூட அவைகளிலிருந்து நாம் காயமின்றி தப்பலாம். அவிட்ட நட்சத்திரத்திற்கு அவ்வளோ பவர்ஸ் உண்டு. அப்போ அவிட்ட நட்சத்திரத்தை எப்பயுமே இப்போ அந்த நட்சத்திரம் வருகின்ற அன்று வந்து நம்ம கும்பிட்டு வச்சுக்கிட்டோம்னாலே அது நமக்கு ஸ்டோர் ஆயிரும் ஸ்டோர் ஆயிரும். அப்போ நம்ம பிரயாணங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா இந்த நட்சத்திரத்தை குறித்து வச்சு தான் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த நட்சத்திரம் வருகின்ற என்று இப்போ நான் சொல்லியிருக்கிற விஷயங்களை நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வேண்டுதல் பண்ணி கும்பிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வந்து அந்த காரியமாக எப்போ போனாலும் நீங்கள் கும்பிட்டதுடைய பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஃபைனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து இந்த நட்சத்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றிகளை கிடைப்பதற்கு இந்த நட்சத்திரங்கள் சிறப்பாக. அவிட்ட நட்சத்திரம் தவிட்டு பானையெல்லாம் தங்கமாக. அவிட்ட நட்சத்திரத்துக்கு இன்னொரு விஷயம்லாம் உண்டு. அவிட்ட நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து என்ன சொன்னால், மறைமுக எதிரி நேர்முக எதிரி யாராக இருந்தாலும் அவிட்ட நட்சத்திரம் வருகின்றன்று காளி அல்லது துர்க்கை தேவியை வந்து என்ன சொன்னான்னா நல்லா நீட்டாக செவர்லி மாலை போட்டு வண வணங்கி வந்து என்ன சொன்னான்னா வந்து திரிசூலத்திற்கு வந்து என்ன சொன்னோன்னா வந்து மூணு எலுமிச்சம்பழம் கொடுத்து குத்த சொல்லி வந்து ஒரு எலுமிச்சம் நாலு எலுமிச்சம்பழம் கொண்டு போகும், மூணை குத்த சொல்லிட்டு ஒன்று பாதத்தில் வச்சு வாங்கிட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து நீட்டாக வைங்க. அவிட்டத்தை அன்னைக்கு அவிட்டத்தை அன்னைக்கு வந்து எதிரியை வந்து என்ன சொன்னான்னா ஸ்தம்பனம் செய்வதற்கு, அதாவது துஷ்டமான ஒரு நபர்களை வந்து ஸ்தம்பனம் செய்வதற்கு, அவர்களை பிரச்சனையை முடிப்பதற்கு அவிட்ட நட்சத்திரம் வந்து எந்த காலத்துலையுமே துணை நிற்கும். அதை பயன்படுத்துங்க. அதுக்கடுத்து பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு பெருமாளை வணங்கி வந்தால் தீராத வியாதிகள் எல்லாம் தீரும். ஒரு மனிதன் வந்து பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு பெருமாளை வணங்கி வந்தால் தீராத வியாதிகள்லாம் தீரும். அறுவை செய் சிகிச்சை செய்வதற்கும் டாக்டரை அணுகி வைத்தியம் செய்வதற்கும் இந்த விதி வந்து கண்டிப்பாக பொருந்தும். அதனால் பூச நட்சத்திரத்திற்கு வந்து இவ்வளவு வந்து ஒரு அற்புதமான பவர் கண்டிப்பாக உண்டு. மருத்துவர்கள் புனர்பூச நட்சத்திரத்தில் வந்து ஸ்ரீ ரங்கநாதரை வழிபாட்டு வந்தால் கைராசிக்காரர் என்று சொல்லக்கூடிய பெயரை எளிதில் பெற்றுவிடலாம். உங்களை தேடி வரும் நோயாளிகள் பூர்ண குணமடைந்து உங்களை வாயார புகழ்வர். அறுவை சிகிச்சைகள் வெற்றியை தரும் நட்சத்திரம் இந்த புனர்பூசணம். அப்போ புனர்பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து சித்தா டாக்டராக இருந்தாலும் சரி, எந்த டாக்டராக இருந்தாலும் சரி தான், அறுவை சிகிச்சை நிபுணர் யாராக இருந்தாலும் டாக்டருக்கு படித்தவங்க சிறப்பாக தன்னுடைய மருத்துவத்தில் பெயரெடுக்க வேண்டும், தான் எல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்க வேண்டும், தொட்டால் உடனே நோய் குணமாக வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் புனர்பூச நட்சத்திரத்தன்று ஸ்ரீ ரங்கநாதரை வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கைதேர்ந்த மருத்துவராயிருவீங்க. மாணவர்கள் வந்து என்ன சொன்னால், ஒவ்வொரு மாதமும் புனர்பூச நட்சத்திரத்தில் பெருமாளை வணங்கி அர்ச்சனை செய்து வந்தால் படிப்பது அறிவு வந்து அதிகமாக வளரும். படிப்பறிவு தேர் தேர்வுகளில் வந்து அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும். வேலைக்கான தேர்வு எழுதுபவர்கள் இவ்வாறு செய்து வந்தால் தேர்வுகளில் எளிதான வெற்றி கிடைக்கும். அப்போ இப்போ அரசு உத்தியோகத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றவர்கள், அரசு உத்தியோகத்திற்காக எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிறவங்க புனர்பூச நட்சத்திரம் வருகின்ற என்று என்ன சொன்னான்னா அந்த பெருமாளை போய் வந்து என்ன சொன்னால் துளசி மாலை போட்டு வணங்கி உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணி வந்தீங்கனாலே உங்களுடைய அந்த எக்ஸாம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே சக்ஸஸ் ஆயிரும். அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, கண்டிப்பாக வெற்றி ஆயிரும். இதெல்லாம் நடைமுறைப்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.
மொத்தமுள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் வந்து மூல நட்சத்திரம் உத்தமமான நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்தில் அருகம்புல் மாலை கட்டி விநாயகரை வணங்கிவிட்டு மேற்கொள்ளும் பயணங்கள் யாவுமே வெற்றியாகும். மூல நட்சத்திரத்துக்கு அவ்வளோ பவர் உண்டு. ஆனால் மூல நட்சத்திரத்துக்கு கல்யாணத்திற்கு வந்து ஆண் மூலத்துக்கு ஆகாது, பெண் மூல மூலம் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மூல நட்சத்திரம் வந்து எந்த காலத்திலுமே உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா, அந்த நட்சத்திரத்தன்னைக்கு வந்து விநாயகருக்கு போய் வந்து ஒரு அருகம்புல் மாலை போட்டு வந்துடுங்க. போட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடுங்க. அதற்கடுத்து நீங்கள் எடுக்கின்ற எந்த காரியமாக இருந்தாலும் உங்களுக்கு அது வந்து வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்கும். மூலத்திற்கு வந்து அவ்வளோ பவர் உண்டு. அதை வந்து ஒவ்வொருவரும் என்ன சொல்ற, ஜோதிடம் தெரிந்தவர்கள் எல்லா நபர்களுமே தெரியாதவர்களாக இருந்தாலும் இந்த நட்சத்திரங்களை வந்து நம்ம வந்து என்ன சொன்னோம்னா பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பயன்படுத்தி கொள்ள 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 என்ன சொல்கிறோன்னா நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து என்ன சொன்னான்னா வந்து சீராயிரும். எந்த ஒரு பிரச்சனையும் கண்டிப்பாக இருக்காது. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக பெரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நட்சத்திரங்களுக்கு அவ்வளோ பவர்ஸ் உண்டு. அதனால் நீங்கள் இந்த காரியங்களை எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க, குறித்து வச்சுக்கிடுங்க. நமக்கு மட்டுமல்ல, நம்மளுடைய சந்ததிகள் வந்து என்ன சொன்னால் நீங்கள் எழுதி வச்சதை வந்து இப்படி படிச்சிருவாங்க. அப்போ அதை படிக்கும்போது என்ன சொல்கிறேன்னா, நம் விட்டு செல்கின்றது வந்து சொத்தை விட வந்து என்ன சொன்னால் கல்வியை விட்டு விட்டுட்டு விடுங்க, எழுதி வச்சுருங்க. எப்பயுமே எதையும் குறித்து வச்சுக்கிடுங்க. குறித்து வச்சாச்சுன்னா அந்த டைரி அப்பா எழுதின டைரி, அம்மா எழுதி வச்ச வந்து கின்ஸு அப்படின்னு சொல்லி குழந்தைகள் பின்னாடி படிக்கும்போது உங்களுடைய ஆற்றல் அங்கே இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளுக்கு அது போய் நல்லா வந்து செயல்படும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதெல்லாம் உண்மை உண்மை உண்மை. என்ன சொன்னேன்னா, ஒரு விஷயம் என்ன சொன்னேன்னா, எங்கள் அப்பா யூஸ் பண்ண பொருள் ஒன்று இருக்குது, ஒரு சுத்தியல், அது என்ன இருக்குது. எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டம் வரும்போது என்ன சொல்கிறான்னா, அவங்க அந்த சுத்தியல் அவங்க ஏதோ ஒரு விதத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதை நம்ம எடுத்து நம்ம அப்பா யூஸ் பண்ணது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு இது கிடைக்கும். அதே மாதிரி பெரியோர்கள் யூஸ் பண்ண ஸ்டிக்கை கூட தூக்கி போட்டுறாதீங்க. அது உங்களுக்கு வந்து அந்த வைப்ரேஷன் பவர் வந்து நிறையா இருக்கும். சில பேர் என்ன சொன்னால், பெரியோர்கள் படுத்த அந்த கட்டில் கொண்டு என்ன செய்வாங்க, அப்படியே சுடுகாட்டில் கொண்டு எரிச்சிருவாங்க. அப்படி செய்யாதீங்க. அதை நல்லா கழுவி எடுத்து போட்டு நீட் பண்ணி அழகாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்றும் செய்யாது. நம்ம எல்லா மனிதனுமே எரிச்சிடுறோம், எரிக்கணும் எரிக்கணும்னு நினச்சும் எரிக்கக்கூடாது. அதனால் கண்டிப்பாக அதெல்லாம் கொஞ்சம் பதனப்படுத்தி வச்சு அதை நல்லா தொடச்சி வந்த பார்வையில் படுற மாதிரி வச்சுருங்க. கண்டிப்பாக அது சும்மானாலும் கொஞ்ச நேரம் எடுத்து வந்து அந்த ஸ்டிக்கெல்லாம் கொஞ்ச நேரம் ஊனி நடங்க. உங்கள் அப்பாவுக்கு படுத்த அந்த கட்டில் வந்து நல்லா அலசி பெருக்கி வச்சு வந்து என்ன சொன்னோன்னா அதில் நீங்கள் கொஞ்சம் படுத்து பாருங்கள், உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கும் என்று சாஸ்திரம் பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.